Thendrale Mella Pesu சீரியலில் இன்னைய எபிசோடில் என்ன நடந்திருக்கு அப்படிங்கிறத பார்க்கலாம். நம்ம கலாமா பரமனை தன்னோட வீட்டுக்கே அழைச்சிக்கிட்டு போயிட்டு, அந்த கல்யாணத்தில் போய் பிரச்சனை பண்ணுனா எனக்கு தான் அவமானமாகும், எனக்கு நீ அவமானத்தை தேடி கொடுக்க போறியா அப்படின்னு ஏதேதோ சொல்லி, இதுக்கப்புறம் நீ இங்கேயே இருந்துக்க அப்படின்னு பரமனை கொண்டு போய் அவங்க வீட்லேயே தங்க வச்சுக்கிறாங்க. எப்படியோ லெட்ரு விஷயம் இளமதிக்கு தெரியாமல் போணுச்சே அப்படின்னு நிம்மதியாக இருக்கிறாங்க. இந்த பக்கம் ரிஷி தன்னோட ரூமில் வந்து பார்த்தீங்கன்னா ஏதோ ஒன்று யோசிச்சுக்கிட்டு இருக்கிறாங்க. அப்படியே முகமெல்லாம் வேர்த்து விறுவிறுத்து போயிருக்கு. ஸோ அதுக்கப்புறம் வந்து அவங்க அம்மா வராங்க. அவங்க அம்மா வந்து என்னப்பா ரூமெல்லாம் பூட்டிக்கிட்டு என்ன செய்கிற அப்படிங்கிற மாதிரி கேட்க, ட்ரெஸ் சேஞ்ச் பண்ணேன் அப்படியே மறந்துட்டேன் அப்படின்னு ஒரு பொய்யை சொல்கிறாப்புல. அதுக்கப்புறம் ஆறு மாதத்துக்கு முன்பு அப்படின்னு ஒரு ஃப்ளாஷ்பேக் காமிக்கிறாங்க. அதாவது இப்போ ஹாஸ்பிட்டலில் ஒரு பொண்ணு இருக்கு இல்லையா, அந்த பொண்ணும் அந்த பொண்ணோட அம்மாவும் ரிஷி கிட்ட ஒரு கம்ப்ளைண்ட்டுக்காக வந்திருக்கிறாங்க. அவங்க அந்த கம்ப்ளைண்ட் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த மாதிரி ராமச்சந்திரன் அப்படிங்கிற தொழிலதிபரோட பையன் என்னைய காதலிச்சு ஏமாத்திட்டான் அப்படின்னு சொல்லி கம்ப்ளைண்ட் கொடுக்குறாங்க. இதை கேட்ட உடனே இந்த கம்ப்ளைண்ட்டை நீ கொடுக்காதம்மா, கொடுத்தா ஃபோட்டோவில் ஃபோட்டோ வந்து பேப்பர்லலாம் போட்டு உன் பேரையே நாரடிச்சிருவாங்க, அதனால் நான் சீக்கிரட்டாக இந்த கம்ப்ளைண்ட் எடுத்து நான் விசாரிக்கிறேன் அப்படின்னு ஒரு பிட்டை போட்டுவிட்டு அந்த பொண்ணோட ஃபோன் நம்பரை மட்டும் வாங்கிக்கிட்டு அனுப்பி வச்சுட்டு நேராக ரிஷி அந்த தொழிலதிபர் வீட்டில் போய் அந்த தொழிலதிபர்கிட்ட தனியாக சொல்கிறாப்புல. ஸோ அந்த தொழிலதிபரும் வந்து பார்த்திங்கன்னா இதெல்லாம் கேட்டுட்டு அஞ்சு லட்ச ரூபா எடுத்துகிட்டு வந்து அந்த போலீஸ் ரிஷிக்கிட்ட கொடுத்து, இது ஜஸ்ட்டு அட்வான்ஸ் தான், நீ பண்ண வேண்டியதை பண்ணு அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. உடனே ரிஷி பயங்கரமாக பிளான் பண்ணி என்ன பிளான் பண்ணுறாப்புல அப்படின்னா, அந்த பொண்ணோட வயிற்றுல இருக்கிற குழந்தைய கலைச்சிட்டா ஒரு பிரச்சனையும் வராது அப்படின்னு பிளானை போட்டுடுறாங்க எல்லோரும் சேர்ந்து. ஸோ ஏதோ ஒரு பொய்யை சொல்லி டிஎன்ஏ டெஸ்ட் எடுத்து அவங்கள மிரட்டலாம் அப்படின்னு அந்த பொண்ணை மட்டும் ரிஷி ஹாஸ்பிட்டலுக்கு வர சொல்கிறாப்புல. அந்த பொண்ணும் நம்பி வந்துடுது. அதுக்கப்புறம் டாக்டர்கிட்டையும் போய் லஞ்சத்தை கொடுத்து அந்த பொண்ணோட கருவை கலைச்சிருங்க அப்படின்னு சொல்லிக்கிட்டு இருக்கும்பொழுது அந்த பொண்ணு கேட்டுடுது. இதுக்கப்புறம் என்ன செய்யும், அங்கேருந்து கிளம்பி எடுத்து கிட்டு கிட்டு கிட்டுன்னு கிளம்பி ஓடலாம்னு பார்த்தா நம்ம ரிஷியும் தெரிஞ்சுக்கிட்டு பின்னாடியே கார் எடுத்துக்கிட்டு துரத்துறாப்புல. இதோட இன்னும் எபிசோட் முடிஞ்சிடுச்சு. வெயிட் பண்ணி பார்க்கலாம் நாளைக்கு என்ன நடக்க போகுதுன்னு.